எல்லாரும் ஒரு ஒரு பேர் பண்ணி பார்த்தா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத சில பேர் பட் வேறு ரிலேஷன்ஷிப்போட ரொம்ப நல்லா இருக்குது. அதில் ஒரு ரிலேஷன்ஷிப் தான் எனக்கு அன்ஷிதா முத்துக்குமரன் பேர். அவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குது. அது ரொம்ப அது பியூர் ஃப்ரெண்ட்ஷிப், அது நமக்கு பார்க்கும்போதே தெரியுது. நேற்று நைட்டு எல்லாருக்கும் ஒரு கலர் ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு சாட்டின் நைட் வேர் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, எல்லாரும் அதை போட்டுட்டு நிற்கிறாங்க. ஆக்சுவலாக சௌந்தர்யாவுக்கு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனந்தி சொல்லிட்டு இருக்காங்க, சௌந்தர்யாவுக்கு மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, வேறு யாருக்குமே நல்லா இல்லை. ஆனந்திக்கெல்லாம் கையை விட நீளமாக இருக்குது, காலை விட நீளமாக இருக்குது ட்ரெஸ்ஸு. ஸோ எல்லாரும் புலம்பிட்டு கடைசி போட்டுட்டு இருக்காங்க. முத் பாய்ஸ் டீமில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு மட்டும் ப்ளூ கலர். அவர் சொல்கிறாரு, என்னை ஜெயில் கைதி மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. மற்ற பாய்ஸ்க்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ராணவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இவங்க எல்லாரும் போட்டுட்டு உட்காந்துருக்கும் போதுட்டு அன்ஷிதா சொல்கிறாங்க, எவ்வளோ கத்தி குத்து நடந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸு போடும்போது ஒரு சுகம் இருக்கே, சூப்பர் அது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஆமாம் உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு கலர் கோழி குஞ்சு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி தான் இவருக்கு அந்தந்த பாயிண்டில் எப்படி தான் டப்பு டப்புன்னு அடிக்கிறாருன்னு தெரில. செம்ம ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட். அதுலேயும் அன்ஷிதா முத்துக்குமரன் காம்போ செம்ம க்யூட்டாக இருக்குது. ஏன்னா அது பியூர் ஃப்ரெண்ட்ஷிப், அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. எத்தனை பேருக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.